உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, இப்ப இந்த வருடத்துல வந்து நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதுல பெயர்ச்சி ஆறாங்க, கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வர்றாங்க. குரு பகவான் மே மாசம் பதினாலாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறாங்க. இது போக மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சி. ராகு பகவான் ஆகப்பட்டது மீனத்திலிருந்து பின்னோக்கி கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்க. கேது பகவான் ஆகப்பட்டது கன்னியிலிருந்து பின்னோக்கி சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்க. இந்த கூட்டு கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் கன்னி ராசிக்காரராகிய எங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம சொல்ல போறோம். அப்ப இந்த நான்கு கிரகங்களையும் ஆராய்ச்சி பண்ணி இதுல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இப்போ இதுல வந்து எந்த ரூபத்துல நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கும், இதனால நாம வந்து ஏதாவது ரூபத்துல பாதிக்கப்பட்டுருவோமா, இந்த பாதிப்பு வந்து மேல வந்துருவோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. அப்ப கன்னி ராசிக்காரங்க, இந்த ராசிக்கு வந்து சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றாங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி. இந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவானால் கன்னி ராசிக்காரங்களுக்கு குடும்ப ரீதியான பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். அப்ப குடும்பத்துல மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் கண்டிப்பாக பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த கன்னி ராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். அதனால அது மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு இடம் கொடுக்காதீங்க. இப்போ வீட்லயே ஒரு ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டு பேரும் இந்த ஆர்கியூமெண்ட் பேசிட்டு இருக்கும்போது தான் பிரச்சனை ஸ்டா பெருசாகும். அப்போ வந்து இதுல வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் எந்திரிச்சு வெளியில போயிருங்க, இல்லை அந்த பிரச்சனையை பேசாத அளவுக்கு அமைதியா இருங்க. இப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் பெருசா பாதிக்காது. இது போக உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அடுத்த உங்களுடைய தலையீடு.
அப்ப அவங்களுடைய தலையீடுனால நம்ம குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும். அப்ப அடுத்தவங்களுடைய தலையீடை இந்த பீரியட்ல தவிர்த்துருங்க. இல்ல அடுத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, அதனால உங்க குடும்பத்துல பிரச்சனை வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் சொல்றேன். அடுத்தவங்க சொல்லக்கூடிய பிரச்சனையை அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பெருசா எடுத்துக்காதீங்க. இது வந்து கன்னிராசிக்காரங்கள் ரொம்பவுமே ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். அடுத்தவங்களுடைய தலையீடு, குடும்பத்துல வாக்குவாதம், இதை மட்டும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் ஆகப்பட்டது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப அந்த ரெண்டாம் இடம் என்பது என்ன? குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கன்னி ராசிக்காரங்கள் பெருசா எந்த விஷயத்திலையுமே மாட்டிக்க மாட்டீங்க. பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக அது பெருசா போக வேண்டியது பெருசா போகாது, அப்படியே சால்வ் ஆயிரும். அப்ப அந்த குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்க பல பிரச்சனைகளிலிருந்து தப்பிச்சுக்குவீங்க. அதே சமயத்தில் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க அதே மாதிரி தான், உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும், பிரேக்கப் ஆகக்கூடிய கண்டிஷன் வரும், ஆனால் பிரேக்கப் ஆகாது. கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். இது போக அதே குரு பகவான் ஆகப்பட்டது தனது ஏழாம் பார்வையாக உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. நீங்க தாராளமாக இந்த பீரியட்ல வீடு கட்டலாம், கட்டின வீட்டை வாங்கலாம், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம், அது போக பூமி வாங்கலாம். இந்த மாதிரியான சுப விரயங்கள் செய்யக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ கன்னிராசிக்காரங்க வந்து கடன் பட்டு கூட இந்த பீரியட்ல லோன் போட்டு கூட ஒரு வீட்டை வாங்கலாம். கண்டிப்பாக சொத்து மிச்சமாயிரும், லோன் எப்படியாவது கட்டிடுவீங்க. இதற்கு முன்னாண்ட நம்ம வீடு வாங்குறதுக்கு, பூமி வாங்குவதற்கு முயற்சிகள் பண்ணி தடுமாறிட்டு இருக்கிறோம், இல்லைன்னா தடுங்கலாயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தடைகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக விலகும். இது போக நீங்கள் கார் வாங்கலாம், ஒரு பைக் வாங்கலாம், இல்லை பிஸ்னஸுக்கு கனரக வாங்க கனரக வாகனங்கள் வாங்கணும், இல்லை பிஸ்னஸுக்கு ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த பீரியட்ல தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஏழாம் இடத்துல சனி இருக்குதே.
எப்படி நாம வாங்கிறது அப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கலாம். அது போக உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரே, உங்க ராசிக்கு பன்னெண்டுல கேது பகவான் இருக்கிறாங்களே, எப்படி நாம வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யுது அப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கலாம். எதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. குரு பார்வை சூப்பரா இருக்குது, நீங்க நல்ல நிலைமை கண்டிப்பா வந்துருவீங்க. இந்த கேது பகவானால் உங்க பன்னெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள் எங்கே வரும்னா ரிலேஷன்ஷிப்ல வரும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இது அயன சயன போகஸ்தானத்துல அந்த கேது பகவான் இருக்கிறார். அப்போ உங்க தாம்பத்திய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கண்டிப்பாக கெடுப்பதற்கு அந்த ராகு, அந்த அந்த ராகுல கேது பகவான் முயற்சி பண்ணுவார். அப்ப இது மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கிறார். இந்த ஸ்ட்ராங்கா குரு பகவான் இருக்கிறதுனால நானும் ஸ்ட்ராங்கா சொல்றேன், உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையினால பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது, தப்பிச்சுக்குவீங்க. இதே ஆறாம் இடத்துல இப்ப ராகு பகவான் வர்றாரு. இப்ப இந்த ஆறாம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவானால் நம்மளுக்கு நன்மையா தீமையா அப்படின்னா, ஒரு பாவ கிரகம் ஆறாம் இடத்துல வர்றது யோகம். அதுவும் வந்து ராகு கேதுக்களாகப்பட்டது மூன்று ஆறு பதினொன்னாம் இடத்தில் பெயர்ச்சியாவது அற்புதமான யோகம். அப்ப கன்னிராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் ஆறாம் இடத்துல வர்றாங்க, இது யோகம். இதை விட உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த ராகுவை பார்க்கிறார். அந்த ராகுவை குரு பார்க்கறதுனால அந்த ராகு இன்னுமே புனிதம் அடைகிறார். அப்ப அந்த ராகு வந்து உங்களுக்கு குபேர யோகத்தை கொடுக்கிறார், லாட்டரி யோகத்தை கொடுக்கிறார், புதையல் யோகத்தை கொடுக்கிறார். இந்த மாதிரி யோகங்கள் எல்லாமே கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல நூத்துக்கு நூறு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கன்னி ராசிக்காரங்களே, நீங்கள் பயப்படவே வேண்டாம். உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு போயிருந்தாலும் இந்த ராகு ஒருவரால் உங்களை தூக்கி எல்லாரும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து இது எல்லாத்தையுமே உயர்த்தி காட்டுவார்.
அப்போ எந்த ரூபத்திலுமே நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு தீரும். இந்த சமயத்தில் ப்ரமோஷன் கிடைக்கும், கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைக்கும். இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். கணவன் மனைவியும் இப்போ தனித்தனியாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இந்த பீரியடில் கட்டாயம் உருவாகும். அதுபோக கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் மன வருத்தம், மனக்குழப்பம், வேலையில் பிரச்சனை, அவங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாலும் பிஸ்னஸில் பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, மாமியார் மாமனார்னால பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ கண்டிப்பாக தீரும். உங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல பொசிஷனை நோக்கி வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் அவங்களும் கன்னிராசியாக இருந்தால் இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. இது போக நிறைய பேர் வந்து என்கிட்ட ஜாதகம் அனுப்புறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஜாதகம் பார்த்து சொல்லணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இப்போது நீங்கள் ஜாதகம் அனுப்புறீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆகும் நான் பார்த்து சொல்கிறதுக்கு. அது மாதிரி நிறைய ஜாதகங்கள் வந்துட்டு இருக்குது. பதினஞ்சு நாளுக்கு மேலே கூட ஆகலாம். ரொம்ப அர்ஜென்ட்டாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர், இல்லை குடும்ப ஜோசியர் அப்படி யாராக இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லை லேட்டானாலும் பரவாயில்ல உங்கள்கிட்டயே பார்த்துக்கிறேன் அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு ஸ்டேப் போட்டு அவங்க மூலியமாக உங்களுக்கு பார்த்து சொல்ல சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. நானே பார்த்து நானே கணிச்சு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கும், எனக்கும் அது திருப்தியாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். முடியாதவங்க வேறு ஜோசியர்கிட்ட பாருங்கள். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.